Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த தகவல் தான். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் 22ஆம் தேதி, இன்னும் ஓரிரு வாரங்கள் தான் இருக்கு. அந்த 22ஆம் தேதி ஏப்ரல் 22 தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அன்னையிலிருந்து போக்குவரத்து விதிமுறைகள்ல அதாவது அபராதங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படுத்தி அதை அன்னையிலிருந்து அமல்படுத்த போறாங்க. ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அது சம்பந்தமா இணையதளத்துல வலைதளங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்குண்டான கேம்பெயின் நடத்திக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையினருக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இது சம்பந்தமா அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதாவது ஸ்ட்ரிக்டா இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், கேட்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஏஐ கேமராக்கள் வந்து அதனுடைய வேலைகளை கரெக்டா செய்யும். அது போக போலீஸ்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இதை ஃபாலோ பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ குவைத்தினோட சட்டத்திட்டங்கள் எல்லாமே இப்படி சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இதை அமல்படுத்த போறாங்க, அது எல்லாம் நமக்கு மட்டும்தான், அது இவங்க இந்த நாட்டவர்களுக்கு வந்து செல்லுபடி ஆகாது, அவங்கெல்லாம் அலட்சியமா தான் இருப்பாங்க, அவங்கள கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு இதுக்கு நாம போக வேணாம். நாம சரியா இருந்திருப்போம், நாம சரியா வாகனங்களை ஓட்டுவோம், நாம போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிப்போம். இதுல இந்த மாதிரியான அபராதங்களா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்ல இருந்து குற்றங்கள்ல இருந்து நாம தவிர்த்துக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். அதனால இதுல முக்கியமா எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த ஃபைன் காரியங்கள்லாம் ஆல்ரெடி போட்டிருக்காங்க, நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அந்த ஃபைன்களை ஒரு தடவை பார்த்துட்டு, அதோட இதுல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போக்குவரத்து அபராதங்கள் ஒவ்வொரு குற்றங்கள் பதியும் போது பாத்தீங்கன்னா இது மாதிரி 12 அபராத குற்றங்கள் உங்க மேல அந்த குற்றங்கள் பதியப்படுது அப்படின்னா போலீஸ் வந்து உங்களை நேரடியாக அரெஸ்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதோட பாத்தீங்கன்னா இது என்னென்ன அபராதங்கள் எவ்வளவு கூடியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அபராத தொகை எந்த அளவுக்கு கூடியிருக்குன்னா, ஆரம்பத்துல 5 தினார்ல இருந்து இருந்தது. ஒரு மொபைல் போன் நீங்க யூஸ் பண்ணீங்க டிரைவிங் பண்ணும்போது அப்படின்னா 5 தினார் தான் ஃபைனு. ஆனா இந்த 5 தினாருக்குலாம் இப்ப வேலையே இல்லை, 30 தினார்ல இருந்து தான் ஆரம்பமாகுது ஃபைன்கள். அதுல பாத்தீங்கன்னா சீட்டு பெல்ட் போடலை அப்படின்னா ஆல்ரெடி 10 தினார் ஃபைன் ஆயிருந்தது, இப்ப 30 தினார் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெட் சிக்னல் இருக்கும்போது சிக்னலை கிராஸ் பண்ணி போனீங்கன்னா முன்னாடி 50 தினாரா இருந்த ஃபைனு இப்ப 150 தினார் ஆயிருக்கு. கார் ரேஸ்கள் பந்தயம் நீங்க நடத்துறீங்க, ஒரு கார் முந்திக்கிட்டு பந்தயம் பண்ணிட்டு பந்தய ஓட்டங்கள் ஓடுறீங்க அப்படின்னா அதுக்கும் 30 தினாரா இருந்த ஃபைனு இப்ப 150 தினாரு. அடுத்து அதே மாதிரி ஊனமுற்றோர்களுக்காக வச்சிருக்கக்கூடிய தனிப்பட்ட பார்க்கிங் இருக்குல்ல, அந்த பார்க்கிங்ல ஆல்ரெடி முன்னாடியே பார்க் பண்ணீங்க அப்படின்னா 10 தினார் ஃபைனா இருந்தது, இன்னைக்கு 150 தினார். அதே மாதிரி மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 5 தினாரா இருந்த ஃபைன் இப்ப 75 தினார். இதெல்லாம் ரொம்ப முக்கியமா ஃபாலோ பண்ண போறாங்க. அதே மாதிரி மிக முக்கியமா பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன மாதிரியான செக்கிங்கள், என்னென்ன மாதிரிலாம் இவங்க செக் பண்ண போறாங்க. ஏஐ கேமராக்கள் வந்து மெயினா வந்து சீட் பெல்ட் போடல அப்படின்னா, மொபைல் ஃபோன் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல இருக்கவங்களும் சீட் பெல்ட் போடல அப்படின்னா அதையும் கேட்ச் பண்ணும். ஃப்ரண்ட்ல சில்ட்ரன்ஸ் யாரும் இருக்காங்களா அதை கேட்ச் பண்ணும். அதே மாதிரி ஸ்பீடு அதிகமா போறீங்க அப்படின்னா அதையும் கேட்ச் பண்ணும். இந்த மாதிரியான விஷயங்களை தான் அதனால அதுக்கு ஃபங்க்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில அது கேட்ச் பண்ணி கரெக்டா அது நமக்கு வந்து மொபைல் போன்ல வந்து நமக்கு குற்றங்கள் பதியப்பட்டிருந்துச்சு அப்படின்னா உடனே மெசேஜ் வந்துடும். இது போக போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாதாரணமா லைசன்ஸ் போக்குவரத்து, லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டுறீங்க, போதைப் பொருள் அதாவது சரக்கு அடிச்சுட்டு இந்த மாதிரியான முறையில வந்து தவறான முறையில வண்டி ஓட்டுறீங்க, அலட்சியமான முறையில வண்டி ஓட்டுறீங்க, ரெட் சிக்னலை கிராஸ் பண்றீங்க, பந்தயம் ஓடுறீங்க, அதே மாதிரி ரொம்ப பழுதான வாகனங்கள், பழைய வாகனங்களை ஓட்டுறீங்க அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி நீங்க வந்து ஒரு லைட் டிரைவரா இருந்துக்கிட்டு ஹெவி லைசன்ஸை ஓட்டுறீங்க, ஹெவி அந்த மாதிரி மாறி மாறி அந்தந்த அதுக்குன்னு அந்தந்த கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன், அந்தந்த லைசன்ஸ் கேட்டகரியில அதுல இருக்கவங்க தான் கரெக்டா அதுல ஓட்டணும், அதுவும் குற்றம். அதே மாதிரி போலீஸ் வந்து அவங்க ஏதாவது சொல்லி அவங்க நிக்க சொல்றாங்க அல்லது ஏதாவது சொல்றாங்க, அதை கேட்காம மதிக்காம போனாலும் அதுவும் குற்றம். இந்த மாதிரி பல விஷயங்களையும் கவனிக்க போறாங்க. பல விஷயங்கள்லையும் செக்கிங்கள், போக்குவரத்து எல்லா இடங்களையும் கவனிச்சுட்டே வருவாங்க. நம்ம வந்து அசால்ட்டா இருப்போம், நமக்கு பின்னாடியே வாகனங்கள் எங்க இருந்து வருது எங்க போகுதுன்னு தெரியாது. அதனால இந்த டர்னிங்லையும் சரி, ஒரு ரோடு வந்து வந்துகிட்டு இருக்கும்போது அடுத்த ரோட்ல அந்த கட்டிங்ல வந்து ரெண்டு இதா வந்துகிட்டு இருக்கும், கடைசியில அந்த பெரிய ரோட்ல அந்த முக்கத்துல இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அந்த இது வச்சிருப்பாங்கல்ல, வெள்ளை வெள்ளையா அந்த கல் வச்சிருப்பாங்கல்ல, அதுல போய் ஏறி போயிடலாம், எங்கிட்ட இப்படி அங்க ஃப்ரீயா தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா இடங்கள்லயும் கேமரா இருக்கு. அது போக போலீஸ் எங்கேருந்து வருவாங்கன்னு தெரியாது, பின்னாடியே வந்துட்டு இருப்பாங்க, டக்குன்னு பார்த்து கேட்ச் பண்ணிடுவாங்க. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமா இருந்துக்கிறீங்க டிரைவர்கள். ஏன்னா இது எந்த அளவுக்கு நீங்க எல்லாம் சீரியஸா எடுத்திருக்கீங்கன்னு தெரியல, ஆனா இது ரொம்ப சீரியஸான விஷயம். இது அசால்ட்டா இருக்காதீங்க. இது வேணா பாருங்க, ஏப்ரல் 22 தேதிக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ரிப்போர்ட் வரும் MOE-லேருந்து, இத்தனை பேர் வந்து இவ்வளவு ஃபைன்கள் வந்து பதிவாயிருக்கு அப்படின்ற மாதிரி ரெக்கார்டு காமிப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நீங்க தவிர்த்துக்கணும் அப்படின்னா ரொம்ப கவனமா இருங்க. இந்த தகவலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட நாம வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும் NRT card, அதுக்குண்டான இன்சூரன்ஸ், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட SBI உடைய பாலிசிகளும் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். தேவை அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை தாராளமா கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.